Friends, welcome to VSV vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கப் கேக் இந்த பாருங்க, அருமையாக நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சு ரொம்ப அருமையாக செஞ்சிடலாம். இது நான் பேப்பரில் பண்ணினேன். வீட்டில் உள்ள சின்ன கிண்ணம் வச்சு கூட நம்ம அருமையாக பண்ணலாம். இந்த பாருங்கள், நல்லா சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே வாங்க. கப் கேக் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு முட்டை, அரை கப்பு வந்து சுகர், 1/3 பாகம் வந்து ஆயில், குக்கிங் ஆயில், கால் கப் வந்து பட்டர் நல்லா உருக்கி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம ஒரு 30 நிமிஷம் 30 செகண்ட் மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்ததை இந்த பவுலில் கொட்டிக்கலாம். இதோட நம்ம 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு போட்டுடலாம். 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன், இது வந்து அரை டீஸ்பூன் அளவு, இதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 பேக்கிங் சோடா. இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு அரை கப் பால் நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாவை இந்த பதத்துக்கு கலந்துக்கலாம். இப்போ நம்ம பேக் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டவ்வை ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாயில் உப்பு, இது ஏற்கனவே நான் யூஸ் பண்ண உப்பு, அது மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள ஒரு பிளேட் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஹீட் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நான் பேப்பர் கப் வாங்கியிருக்கேன். அது இல்லைன்னா இதுலேயே வந்து நம்ம பட்டரை தடவிட்டு இதுலேயும் ஊற்றலாம். நான் பேப்பர் கப் இருக்கிறதுனால இப்படி ஊற்றுறேன். இப்போ பாதி பாதி ஊற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கப்லேயும் ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா கப்லேயும் ஊற்றி வச்சுட்டு லைட்டாக இப்படி தட்டிக்கலாம். ஏன்னா ஏர் பபுள்ஸ் இருந்தால் வெளியே வந்துடும். இது மேலே வந்து நான் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி போடுறேன். நட்ஸ் கூட போடலாம். ஓகே, இப்போ நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இது மேலே நம்ம ஒவ்வொன்றா வச்சிடலாம். சமமாக வைக்கணும். ஒரு இடம் தூக்கிக்கிட்டு இப்படி இருந்தால் கேக் ஒன் சைடாக ஒரு மாதிரி ஆயிரும். சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். லோவில் வைக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்து ஒரு குச்சி வச்சு இப்படி குத்தி பார்க்கணும். அதில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், ஒன்றுமே ஒட்டவே இல்லை. இப்போது ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இது ஒரு வெளியே எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சு ஒரு 15 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம்.
நமக்கு இப்போ அருமையான கேக் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.